நாம் காத்தமுன் நபியீன், நபிமார்களில் சிறந்தவர் என்ற கருத்து தொடர்பாக விரிவான முறையில் கடந்த நிகழ்ச்சிகளில் நாம் விளக்கியிருந்தோம். காத்தமுன் நபியின் என்பதற்கு இறுதி நபி என்று பொருள் கொள்ளக்கூடாது, மாறாக நபிமார்களில் சிறந்தவர், நபிமார்களில் முத்திரையானவர் என்ற பொருளையே கொள்ள வேண்டும் என்பதற்கு திருக்குர்ஆனிலிருந்தும் ஹதீஸ்களிலிருந்தும் ஆதாரங்களை இங்கே எடுத்து வைத்திருந்தோம். அது மட்டுமல்லாமல் மார்க்க அறிஞர்கள் காத்தமுன் நபியின் என்பதற்கு என்ன பொருள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதையும் பார்த்தோம். அவர்களும் சிறந்த நபி, முத்திரையான நபி என்ற விளக்கத்தையே தந்திருக்கிறார்கள் என்பதையும் பார்த்தோம். அரபி சொல்வழக்கிலும் காத்தமுன் நபியின் என்கின்ற இந்த சொல்லுக்கு நபிமார்களில் சிறந்தவர், மகத்தானவர், முத்திரையானவர் என்ற பொருளையே கொள்ள முடியும் என்பதையும் நாம் கடந்த நிகழ்ச்சிகளிலே பார்த்தோம். எங்கேயும் இறுதி நபி, நபிமார்களில் இறுதியானவர் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்பதையும் இங்கே நாம் எடுத்து கூறியிருந்தோம். அது மட்டுமல்லாமல் திருக்குர்ஆனில் இறுதி நபி என்று சொல்லக்கூடாது என்று இறைவன் கட்டளையிட்டிருக்கிறான் என்பதையும் இங்கே எடுத்து கூறியிருந்தோம். இப்போது நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்த்த சிலர் லா நபிய பாதி, எனக்கு பிறகு நபி இல்லை என்று ஹதீஸில் வந்திருக்கிறதே, இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் திருக்குர்ஆனுக்கு முரணான எந்த பொருளையும் தரவில்லை என்று கூறுகிறீர்கள், ஆனால் ஹதீஸில் லா நபிய பாதி, எனக்கு பிறகு நபி இல்லை என்று வந்திருக்கிறதே, இதற்கு எனக்கு பிறகு நபி இல்லை என்று நாம் பொருள் கொள்வதாக இருந்தால் இது திருக்குர்ஆனுக்கு முரண்பாடாக இருக்குமே என்ற கருத்தையும் கேட்டிருக்கிறார். எனவே லா நபிய பாதி தொடர்பாக நாம் மக்களுக்கு விளக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம்.
இதுவும் விடை காணத்தக்க ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது. அதாவது ஹாத்தமுன் நபியின் என்பதற்கு நபிமார்களில் இறுதியானவர், கடைசியானவர் என்ற பொருளை திருக்குரானும் கொடுக்கவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கொடுக்கவில்லை என்று நாம் கூறியிருக்கும் நிலையில் லா நபிய பாதி என்ற ஹதீஸையும் தான் நான் பார்க்கின்றோமே, அதாவது எனக்கு பிறகு நபி இல்லை என்று வந்திருக்கிறதே, பிறகு இதற்கு என்ன பொருள் என்று கேள்வி கேட்டிருக்கிறார்கள். இந்த கேள்வி நியாயமான கேள்விதான். சகோதரர்களே, எந்த ஹதீஸிலுமே லா நபிய பாதி, எனக்கு பிறகு நபி இல்லை என்ற இந்த வாசகம் மொட்டையாக எந்த ஹதீஸிலும் வரவில்லை. எனவே யாராவது ஒரு ஆலிம், மார்க்க அறிஞர் என்று சொல்லிக்கொண்டு லா நபிய பாதி என்று கூறி கூறி இருக்கிறார்களே, ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எனக்கு பிறகு நபி இல்லை என்று சொல்லி இருக்கிறார்களே என்று சொல்வார்களேயானால் அவரிடம் நீங்கள் கேட்க வேண்டியது, எந்த ஹதீஸில் மொட்டையாக இவ்வாறு வந்திருக்கிறது?
எந்த ஒரு ஹதீஸிலுமேயே மொட்டையாக லா நபிய பாதி, எனக்கு பிறகு நபி இல்லை என்று வரவே இல்லை. எங்கெல்லாம் இந்த லா நபிய பாதி என்ற சொல்லை ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்களோ அங்கு அதற்கான விடையும் தந்திருக்கிறார்கள், விளக்கத்தையும் தந்திருக்கிறார்கள். எனவே அந்த ஹதீஸை நாம் முழுமையான முறையில் படித்தாலே அதற்கு என்ன பொருள் என்பதை நாம் தெளிவான முறையில் தெரிந்து கொள்ளலாம். எனவே நாம் கூற வருகின்ற கருத்தெல்லாம் இதுதான். எந்த ஒரு கருத்தை எடுத்து வைத்தாலும் அதற்கு திருக்குரானிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் ஆதாரம் காட்ட வேண்டிய கடமை நமக்கும் இருக்கின்றது, மற்ற ஆலிம்கள் எடுத்து கூறுகிறார்கள் என்றால் அவர்களுக்கும் இருக்கின்றது. இந்த அடிப்படையில் லா நபிய பாதி, எனக்கு பிறகு நபி இல்லை என்று பொதுவாக இந்த ஹதீஸுக்கு பொருள் தருகிறார்கள். ஆனால் இவ்வாறு நான் சொன்னது போல மொட்டையாக எங்கேயும் வரவில்லை. அடுத்து இந்த ஹதீஸில் சில ஹதீசுகளில் எந்த அளவுக்கு விளக்கம் வந்திருக்கிறது என்றால், ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் போரில் செல்லும் போது அன்னாரை பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் மத்தியில் விட்டுச் செல்கிறார்கள். அதாவது நீங்கள் பெண்களையும் சிறுவர்களையும் கவனித்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களை நிர்ணயித்துவிட்டு போருக்காக செல்கிறார்கள். அப்போது ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் சைஃபுல்லாஹ் என்று அழைக்கப்பட்டார்கள், அல்லாஹ்வுடைய வாளாக இருக்கின்றார்கள். எனவே அப்படி இருக்கும்போது நாம் போருக்கல்லவா செல்ல வேண்டும், போருக்கு செல்வதில் பெருமை இருக்கிறது என்று அவர்கள் நினைத்தார்கள். இப்படி வருத்தப்படுகின்ற நிலையில்தான் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக கூறுகின்றார்கள். அந்த Hadhis வாசம் இவ்வாறு வருகிறது. அமா லா தரலா அன் தகூன மின்னி பிமன்சிலத ஹாரூன மின் மூசா இல்லா அன்னஹு லேச நபியுன் பாதி என்று வருகிறது. அதாவது ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் தூருக்கு செல்லும் போது ஹஜ்ரத் ஹாரூன் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டு சென்றார்களே, அதே மாதிரி நீர் இந்த மக்களுக்கு மத்தியில் இருக்க விரும்பவில்லையா, அது உங்களுக்கு திருப்திகரமாக இல்லையா என்ற ஒரு செய்தியை ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறுகிறார்கள். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர் மலைக்கு செல்லும் போது ஹஜ்ரத் ஹாரூன் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை விட்டு சென்றார்கள். அதாவது சமுதாயத்தை நீர் பார்த்து கொள்ளும் என்று. அதே மாதிரி நான் இப்போது இந்த தபூக் போருக்கு செல்கின்றேன், இந்த தருணத்தில் உங்களை நான் விட்டு செல்கின்றேன். அவ்வாறு மூசாவுக்கு ஹாரூன் இருப்பதை போன்று எனக்கு நீர் இந்த தருணத்தில் இருக்க விரும்பவில்லையா என்று கேட்கின்றார்கள். அதே சமயத்தில் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அந்த வித்தியாசத்தையும் இங்கு அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த தூர் மலைக்கு செல்லும் போது ஹாரூன் நபியாக இருந்தார். ஆனால் நான் செல்கின்ற இந்த தருணத்தில் நான் இல்லாத நேரத்தில் உம்மை நான் பிரதிநிதியாக நியமித்து விட்டு செல்கின்றேனே, இப்போது நீர் நபியாக இருக்க மாட்டீர் என்ற அந்த ஒரு வித்தியாசத்தையும் இந்த ஹதீஸில் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இவ்வாறு எத்தனை ஹதீஸில் இருக்கின்றனவோ அத்தனையும் நாம் சீர்தூக்கி பார்க்கும்போது, முன்பின் பார்க்கும்போது அதிலேயே அதற்கான விடையும் நாம் மிக தெளிவான முறையில் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் அளிக்கும் போது இதற்கு மார்க்க அறிஞர்களை விளக்கமும் தந்திருக்கிறார்கள். குர்ரத்துல் ஐனேன் என்ற புத்தகத்தில் இதற்கு விளக்கம் வந்திருக்கின்றது. அதாவது உண்மையிலேயே ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு ஹாரூன் உயிரோடே இருக்கவில்லை. மூசாவுக்கு முன்பே ஹஜ்ரத் ஹாரூன் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள். எனவே எனக்கு பிறகு நபியாக இருத்தல் என்பது காலத்திற்கு காலத்தின் அடிப்படையில் பிறகு என்ற அர்த்தம் இங்கு கொள்வதற்கான சான்ஸே இல்லை என்பதை அந்த மார்க்க அறிஞர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஆக இந்த அடிப்படையிலும் காலத்தால் பிற்பட்டது, காலத்தால் எனக்கு பிறகு வரக்கூடிய ஒரு நபி என்ற அந்த அர்த்தம் எங்கேயுமே கிடையாது என்பதை நாம் தெளிவுபடுத்தி வருகின்றோம். அடுத்து லா நபிய பாதி, எனக்கு பிறகு நபி இல்லை என்று அர்த்தம் வந்தாலும் கூட எதுவரை என்பதற்கான ஒரு கால வரையறையும் கூட ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்போதைக்கு நான் சொல்ல வருகின்ற கருத்து லா நபிய பாதி, எனக்கு பிறகு நபி இல்லை என்று இவர்கள் கொடுக்கின்றார்களே, இந்த சொற்றொடர் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் எந்த அர்த்தத்தில் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதையும் நாம் சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக நாம் ஹதீஸில் பார்க்கிறோம். புகாரில் வருகிறது, இதா ஹலக கிஸ்ரா ஃபலா கிஸ்ரா பாதஹு, இதா ஹலக கேசரு ஃபலா கேசர பாதஹு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் பொருள், ஈரான் நாட்டு மன்னர் கிஸ்ரா இருக்கின்றாரே, இந்த கிஸ்ரா இறந்து விட்டால் அவருக்கு பிறகு எந்த கிஸ்ராவும் இல்லை. அதே போன்று ரோம் நாட்டு மன்னர் இருக்கின்றாரே கேசர், இந்த கேசர் இறந்து விட்டார், அதற்கு பிறகு எந்த கேசரும் இல்லை. நான் சொன்னது மாதிரி ஏற்கனவே லா நபிய பாதி, எனக்கு பிறகு எந்த நபியும் இல்லை என்று சொல்கின்ற அதே ஸ்டைல்ல தான் இந்த வாக்கிய அமைப்பும் இருக்கிறது. லா கிஸ்ரா பாதஹு லா கேசர பாதஹு, அவருக்கு பிறகு எந்த கிஸ்ராவும் இல்லை, அவருக்கு பிறகு எந்த கேசரும் இல்லை என்று. இந்த இடத்துல லா நபிய பாதி என்பதற்கு எந்த விதமான நபியும் இல்லை என்று அர்த்தம் கொடுப்போம் என்றால், இந்த ஹதீஸுக்கும் புகாரில் வந்திருக்கின்ற இந்த ஹதீஸ் இதற்கும் நாம் என்ன அர்த்தம் கொடுக்க வேண்டியதும், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த அந்த கேசர், ரோம் நாட்டு மன்னர் இருக்கின்றாரே, அவர் இறந்த பிறகு இனி எந்த கேசரும் இல்லை என்று பொருள் கொடுக்க வேண்டியது வரும். ஆனால் வரலாற்றை பார்க்கின்ற போது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த அந்த கேசருக்கு பிறகும் பல கேசர்கள் தோன்றி இருக்கிறார்கள். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கேசரை பற்றி குறிப்பிட்டார்களோ அந்த கேசருக்கு பிறகும் பல கேசர்கள் ஈரான் நாட்டு மன்னர்கள் தோன்றி இருக்கிறார்கள். அவர்கள் கேசர் என்றும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்ப இந்த ஹதீஸுக்கு என்ன பொருள்? இந்த கேசர் இறந்துவிட்டால் அதற்கு பிறகு எந்த கேசரும் இல்லை, எனக்கு பிறகு எந்த நபியும் இல்லை என்று சொன்ன அதே வாக்கிய அமைப்பில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் பயன்படுத்தி காண்பித்திருக்கிறார்கள். இதற்கு என்ன பொருள்? உண்மையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் அந்த கேசர் ஈரான் நாட்டு மன்னர் எப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு மன்னராக திகழ்ந்தாரோ அதே மாதிரியான ஒரு மன்னர் இனி இருக்க மாட்டார், இனி தோன்ற மாட்டார் என்ற அர்த்தம் தான் இதற்கு இருக்கின்றது. அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் அந்த கேசர் ரோம் நாட்டு மன்னர் எப்படி மிகச்சிறந்த ஒரு மன்னராக திகழ்ந்தாரோ அதே மாதிரியான ஒரு சிறப்பு தன்மையை இனி யாரும் பெறமாட்டார் என்ற அர்த்தத்தில் தான் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே லா கைசர் பாதஹு லா கிஸ்ரா பாதஹு என்ற அந்த வாக்கிய அமைப்பை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதே அர்த்தத்தில் இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த விளக்கம். இதே விளக்கத்தின் அடிப்படையில் லா நபிய பாதி என்பதற்கும் நாம் விளக்கம் பார்த்தோம் என்றால், எனக்கு பிறகு என்னை போன்ற ஒரு நபி இல்லை, என்னை போன்ற ஒரு சிறப்பிற்குரிய ஒரு நபி இல்லை, அந்த அளவுக்கு அதே அந்தஸ்தில் உள்ள ஒரு நபி இல்லை என்ற அர்த்தம் தான் நாம் கொடுக்க வேண்டி வரும். இது ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தந்த விளக்கமாகும். இதே விளக்கத்தை இதை நாம் மட்டும் கூறவில்லை, Ahmadiyya ஜமாத்து தோன்றுவதற்கு முன்பே இந்த அர்த்தத்தை தான் மார்க்க அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, எவ்வாறு ஹாத்தம் நபீன் என்பதற்கு நாம் என்ன அர்த்தத்தை கொடுக்கிறோமோ இது நாம் கொடுத்த அர்த்தம் அல்ல. இதற்கு முன்பும் மார்க்க அறிஞர்கள் இதே அர்த்தத்தை தான் கொடுத்திருக்கிறார்கள். ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த அர்த்தத்தை தான் கொடுத்தார்கள். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இந்த அர்த்தத்தை தான் கொடுத்தார்கள் என்று நாம் நிரூபித்து காட்டியிருந்தோம். அதே போன்று லா நபிய பாதி என்பதற்கு நாம் கொடுக்கின்ற இந்த பொருளும் நாம் கொடுக்கின்ற பொருள் மட்டும் அல்ல, மாறாக இந்த Ahmadiyya Muslim ஜமாத்து தோன்றுவதற்கு முன்பே இதே பொருள் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த பொருள் தான் தந்திருக்கிறார்கள் என்பதற்கு புகாரிலிருந்து நான் அந்த லா கைசர பாதஹு என்ற அந்த ஹதீஸை எடுத்து வைத்திருந்தேன். அதே போன்று புகாரியினுடைய விளக்க உரை ஃபதஹுல் பாரி, ஹஜ்ரத் அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால் எழுதப்பட்ட ஃபதஹுல் பாரி என்ற நூல் புகாரிக்கு விளக்க உரை. இந்த விளக்க உரையிலும் லா கைசர பாதஹு, அதாவது இந்த கேசர் இறந்துவிட்டால் இவருக்கு பிறகு எந்த கேசரும் இல்லை, எவ்வாறு எனக்கு பிறகு எந்த நபியும் இல்லை என்று வந்ததோ அதே ஸ்டைலில் வந்த அந்த வாக்கியத்திற்கு இமாம் ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இந்த அர்த்தத்தை தான் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், மானாஹு ஃபலா கைசர பாதஹு யம்லிகு மிஸ்ல மா யும்லிகு ஹுவா, அதாவது இந்த கேசருக்கு பிறகு எந்த கேசரும் இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்றால் அந்த ஹதீஸின் பொருள் இந்த கேசர், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த அந்த கேசர் இறந்துவிட்டால் இவரை போன்று ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கேசர் இனி தோன்ற மாட்டார் என்ற அர்த்தத்தில் தான் என்று யார் சொல்லியிருக்கிறார்கள்? அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த புகாரி என்ற ஹதீஸ் நூலுக்கு விளக்க உரை எழுதிய ஃபதஹுல் பாரியில் அவர்கள் இதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே லா கைசர பாதஹு, இதற்கு பிறகு கேசர் இல்லை என்றால் இவரை போன்ற கேசர் இல்லை என்பதற்கான அர்த்தத்தை அந்த அல்லாமாக்களும் இந்த அர்த்தத்தை தான் கொடுத்திருக்கிறார்கள். இதே அர்த்தத்தை தான் நாங்களும் கொடுக்கின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே போன்று சொன்னார்கள், லா ஹிஜ்ரதா பாதல் ஃபதஹ், அதாவது மக்கா வெற்றிக்கு பிறகு எந்த ஹிஜ்ரத்தும் இல்லை. லா நபிய பாதி என்ற அதே ஸ்டைல தான் வருது பாருங்க, லா ஹிஜ்ரதா பாதல் ஃபதஹ், அதாவது மக்கா வெற்றிக்கு பிறகு எந்த ஹிஜ்ரத்தும் இல்லை. இங்கே எந்த ஹிஜ்ரத்தும் என்றால் எந்த விதமான ஹிஜ்ரத்தும் இல்லை என்ற பொருள் அல்ல, மாறாக மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி செல்லக்கூடிய அந்த ஹிஜ்ரத்து இனி இந்த மக்கா வெற்றிக்கு பிறகு இல்லை, அதாவது மக்கா வெற்றி அடைந்து விட்டது. எனவே இனி யாரும் இந்த மக்காவிலிருந்து மார்க்கத்திற்காக இந்த மக்காவை விட்டு துறந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்குள் நுழைய வேண்டிய தேவை இனி வராது என்ற அர்த்தத்தில் தான் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா ஹிஜ்ரத பாதல் ஃபதஹ், லா நபிய பாதி என்ற அதே செயலில் பயன்படுத்தினார்கள். இதுவும் புகாரில் தான் இடம்பெற்றிருக்கிறது. ஆக இந்த அனைத்து ஹதீசுகளையும் வைத்து பார்க்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இதற்கு விளக்கம் அளித்திருக்கிறார்கள். இந்த விளக்கத்தை தான் நாமும் தருகிறோம். இந்த விளக்கம் கூட நாம் சொன்ன விளக்கம் அல்ல, மாறாக இதற்கு கூட தப்சீர் கபீரில் எழுதப்பட்டிருக்கின்றது. இமாம் ராசி ரஹமத்துல்லாஹி அலைஹி அந்த இமாம் ராசி ரஹமத்துல்லாஹி அலைஹி Ahmadiyya Muslim Jamaath தோன்றுவதற்கு முன்பே இமாமாக திகழ்ந்த இந்த இமாம் அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது இந்த ஃபத்தஹுக்கு பிறகு, வெற்றிக்கு பிறகு ஹிஜ்ரத் இல்லை என்பதற்கான விளக்கத்தை அவர் தருகிறார்கள். வைம்மா கௌலுஹு அலைஹிஸ்ஸலாமு லா ஹிஜ்ரத பாதல் ஃபதஹி ஃபல் முராது அல் ஹிஜ்ரத்துல் மக்சூசத்து. அதாவது இந்த மக்கா வெற்றிக்கு பிறகு எந்த ஹிஜ்ரத்தும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால் அந்த ஹதீஸுக்கு பொருள் அந்த குறிப்பிட்ட ஹிஜ்ரத்து தான். அதாவது அந்த மக்காவை துறந்து மதீனாவை நோக்கி செல்லக்கூடிய அந்த ஹிஜ்ரத்தை தான் இது குறிப்பிடும் என்று யார் சொல்லியிருக்கிறார்கள்? ஹஜ்ரத் இமாம் ராசி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தஃசீரே கபீரில் எழுதியிருக்கிறார்கள். ஆக சகோதரர்களே, என்ன விளக்கத்தை என்ன அர்த்தத்தை இன்று Ahmadiyya Muslim Jamaath கொடுத்து வருகின்றதோ இதே அர்த்தத்தை தான் மார்க்க அறிஞர்களும் கொடுத்திரா கொடுத்திருக்கிறார்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட இந்த அர்த்தத்தை தான் கொடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த அர்த்தத்திற்கு மாற்றமாக ஒருவர் ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறார் என்றால் அவர் நிச்சயமாக மார்க்க அறிவை பெறாதவராகத்தான் இருப்பார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
லா நபிய பாதி என்பதற்கு ஹசரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த விளக்கத்தை இங்கே எடுத்து வச்சிங்க. மிக அருமையான முறையில் லா நபிய பாதி என்கின்ற அந்த சொற்றொடருக்குரிய விளக்கத்தை இங்கே கொடுத்திருந்தீங்க. ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்ற ஒரு நபி இனி வர முடியாது, அவர்களை போன்ற அந்தஸ்தை பெற்ற ஒரு நபி இனி வரமாட்டார் என்ற கருத்தை இந்த லா நபிய பாதிக்கு நம்ம பொருள் கொள்ள முடியும் என்பதையும் நம்ம இங்கே பார்த்தோம். லா நபிய பாதி, எனக்கு பிறகு நபி இல்லை என்று இந்த மக்கள் அதற்கு பொருள் கொடுக்கிறார்கள். இந்த முஸ்லீம்களில் சிலர் பொருள் கொடுக்கிறார்கள். அதே சமயத்தில் அவர்கள் இறுதி காலத்தில் வரக்கூடியவர் அந்த இப்னு மரியம் நபியுல்லாவாக இருப்பார் என்று ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். முஸ்லீம் மௌலவிகள் லா நபிய பாதி என்பதற்கு எனக்கு பிறகு நபி இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டார்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலத்தில் இப்னு மரியம் தோன்றுவார், அவர் நபியுல்லாவாக இருப்பார் என்றும் கூறியிருக்கிறார்கள். எனவே வெளிப்படையாக பார்க்கும்போது இது ஒரு முரண்பாடாக தெரியும். ஆனால் லா நபிய பாதி என்பதற்கு ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று அந்தஸ்தை பெற்ற ஒருவர் இனி நபியாக வர முடியாது, அவர்களை போன்ற ஒருவர் நபியாக வர முடியாது என்று பொருள் கொள்வோமேயானால் அதில் எந்த முரண்பாடும் இல்லை என்பதை நாம் மிக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும்.